ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த கீதையின் வடிவமான கிரியா யோகத்தை மீண்டும் உலக மாந்தருக்கு தந்தவர் மூலகுரு மகா அவதார் பாபாஜி நாகராஜ் ஆவார். அவர்களின் 1821வது பிறந்த தினம் கனடாவின் டொரண்டோ நகரில் உள்ள மாஸ்டர் யோகாவில் சிறப்பாக நடைபெற்றது. திரு ஜெயராஜின் சிவலிங்கம் அவர்களின் தலைமையில் தீபஜந்திர பூஜையும் பஜனையும் நடைபெற்றது. இதில் தமிழ் மக்கள் பலரும் ஆர்வத்துடன் கலந்து சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஒரு 14 வயசுலயே அவர் சொரூப சமாதி அடைஞ்சிட்டார். அப்ப அந்த உருவத்தை பார்த்தா ஒரு டீனேஜுக்கு போற டைம், மேலும் இல்லாத ஒரு ஃபீமேலும் இல்லாத ஒரு மிக்ஸ். அப்ப இப்பயும் ஹிமாலயால பாபாஜியை பார்க்குறாக்களுக்கு ஒரு சந்தேகமா இருக்கும், அவர் பொம்பளையா ஆம்பளையா, அது அப்படி ஒரு அழகா இருக்கும். ஸோ இப்ப மட்டும் நிறைய பேருக்கு அவர்கிட்ட அப்பியரன்ஸ் கிடைக்குது. அது இன்டராக்ஷன் நேராகவும் கிடைக்கலாம், அது ஒரு சொல்லாவும் கிடைக்கலாம். அதை பற்றி நிறைய டீடைல்ஸ் தெரிய வேணும்னா அந்த புக் ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி யோகானந்த பரமஹம்சரால் எழுதினது. எங்கேயும் இல்லை, பக்கத்துல தான், லாஸ் ஏஞ்சல்ஸ் அமெரிக்கால. அவர் எல்லாருக்கும் முன்னுக்கு இப்படி ஒரு ஆக்களுக்கு முன்னுக்கு இப்ப நான் சமாதி ஆக போறேன் என்று சொல்லிட்டு கண்ணை மூடினது அவ்வளவுதான். 56 வயசுல நினைக்கிறேன். அவரோட பாடியை வந்து நார்மலா ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஹியூமன் பாடி இதாயிரும், டிகே ஆயிரும், வாசம் வேற வேற மனம் எல்லாம் வரும். பட் உடம்பு 20 நாள், சில பேர் 40 நாள் அப்படின்னா 20 டேஸ் அப்படியே இருந்தது, ஒரு கெமிக்கல் ஒன்றும் போடாம. இது வரைக்கும் அமெரிக்கா வந்து எல்லாமே மெஞ்ஞானத்தை நம்பாது, விஞ்ஞானத்தை நம்பும். இது வரைக்கும் தேடினோம்.
அதேபோன்று கொழும்பு நகரிலும் கிரியா பாபாஜி அவர்களின் பிறந்த தினம் கொழும்பு பாபாஜி யோகா சென்டரில் சிறப்பாக நடத்தப்பட்டது. திரு கந்தப்பு இறைவன் அவர்களால் முன்னின்று ஜந்திர பூஜையும் யாகமும் நடத்தப்பட்டது. கிபி 203ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் பரங்கிப்பேட்டையில் பிறந்து கதிர்காமத்தில் சித்தர் போகநாதரிடமும் குற்றாலத்தில் சித்தர் அகத்தியரிடமும் தீட்சை பெற்ற நாகராஜ் இமயத்தின் பத்திரிநாத் எனும் இடத்தில் சொரூப சமாதி அடைந்தார். இன்றும் சிலருக்கு இளைஞனாக காட்சி கொடுத்து இமயத்தின் கௌரி சங்கர் பீடத்தில் அமர்ந்து ஆன்மீக ஒளி பரப்புகின்றதனாலும் பலருக்கு அவர்கள் அறியாதவாறு அவர்களின் ஆன்மீக ஈடேற்றத்திற்கு பின்னின்று உதவி வருகின்றதனாலும் மக்கள் பலரும் அவரில் நம்பிக்கை வைத்து வழிபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.